உன் விழி திறந்திருக்க அதில் என் முகம் பதிந்திருக்க கண்ணீர் ஏனடி? காரணம் கொஞ்சம் கூறடி. உன் இதயத்தில் நான் இருக்க அது உண்மை என்று நீ நினைத்திருக்க பின்பு வலிகள் ஏனடி? நீ வாடி நிற்பது ஏனடி? நிறுத்தாமல் பேசும் உன் இதழ்கள், இமைக்காமல் பார்க்கும் உன் கண்கள் இரண்டுமே இன்று உறக்கம் கொள்வது ஏனடி? தடையில்லாமல் பேசும் உன் வார்த்தைகள் இன்று தடுமாற்றம் கொள்வது ஏனடி? என்றும் சுற்றி திரிந்த உன் கால்கள் இன்று ஓரிடத்தில் நிற்பது ஏனடி? ஒரு நிமிடம் கூட என்னை பார்க்காமல் இருந்த நீ இன்று தனிமையை தேடுவது ஏனடி? பெண்ணே, காரணம் சொல்லடி, இல்லை என்றால் என் வாழ்க்கையே என்னை குத்தும் முள்ளடி. என்னை விட்டு விலகுவது ஏன்? காரணம் எதுவும் சொல்லாமல் என்னை கொல்லுவது ஏன்?